SRIRAMAJAYAM. நம்ம இன்னைக்கு நாகூரில் இருக்கிற ஸ்ரீ நாகவல்லி சமேத ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். 4 யுகங்கள்லையுமே இந்த கோவில் இருக்கிறதா தல புராணத்தில் சொல்லப்படுகிறது. Nagaraja இங்கே இருக்கிற சிவபெருமான வழிபட்டு பிரம்மகத்தி தோஷம் நீங்கினதாக தல புராணம். 5 நிலை கொண்ட ராஜகோபுரம். வைகாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு இங்கே இருக்கிற ஸ்தல விருட்சத்துக்கு அருகில திருமாலுக்கு சிவபெருமான் காட்சி அளித்ததா ஐதீகம். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். மிகப்பெரிய கொடிமரம். பிரம்மன், இந்திரன், சந்திரன், துர்வாச ரிஷி, சப்த ரிஷிகள், உருத்ர கண்மன் மற்றும் Sambubakthan கிற அந்தணன் வழிபட்டதாக தல புராணம் சொல்கிறது. ஸ்ரீ நாகவல்லி சமேத நாகநாத சுவாமி. இந்த திருக்கோவிலில் சந்திரன் தீர்த்தம் ஏற்படுத்தி ஆனி மாத பௌர்ணமியில் 10 நாள் பிரம்மோற்சவம் நடத்தினதா புராணம். அதே மாதிரி மாசி மாத பௌர்ணமியில் இந்திரன் வந்து வழிபட்டு 10 நாட்கள் பிரம்மோற்சவம் செய்ததாக தல புராணம் சொல்றது. Nagaraja இங்க இருக்கிற சிவபெருமான வழிபட்டு சிவராத்திரி அன்னைக்கு 4வது கால பூஜையப்ப சிவபெருமான் காட்சி கொடுத்த நாயனாரா எழுந்தருளி நாகராஜாவுடைய பிரம்மகத்தி தோஷம் நீக்கியதாக ஸ்தல புராணம். இப்போ நம்ம உள்ள போய் மூலவரை தரிசனம் பண்ணலாம். கிழக்கு நோக்கிய சிவபெருமான் நாகதோஷ பரிகாரத்துக்கு, குழந்தை பேற்றுக்கு, காலசர்ப்பதோஷ நிவாரணத்துக்கு இவரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. மூலவருக்கு வலது பக்கம் இந்த திருக்கோவிலுடைய உற்சவரான சந்திரசேகரர் கல்யாண சுந்தரர் எழுந்தருளி இருப்பதை பார்க்குறோம். சிறப்பான தரிசனம். தியாகராஜர் சன்னிதானம் இருக்கு. மூலவருக்கு வலது பக்கம் இந்த திருக்கோவிலுடைய சிறப்பு சன்னிதானமான காட்சி கொடுத்த நாயனார். சிவராத்திரி 4ஆம் கால பூஜையப்ப நாகராஜாக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து சாப நிவாரணம் செஞ்சதாக ஐதீகம். சிறப்பான தரிசனம். பக்கத்திலேயே திரு நாகவல்லி அம்பாள் சன்னிதானம், தெற்கு நோக்கிய பார்வதி சன்னிதானம். சிறப்பான தரிசனம். இப்போ நம்ம இந்த கோவிலுடைய உள் பிராகாரத்தை வலம் வருவோம். முதல்ல ஸ்ரீ நாகர், விநாயகர், சூரிய பகவான், ஸ்ரீ விநாயகர், நாகராஜன் சிவபூஜை செய்தல், சிவலிங்கம், Nagaraja, நந்தி மற்றும் பார்வதி அம்பாள் இருக்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக பஞ்சபூத லிங்கங்கள், பிருத்விலிங்கம், அப்புலிங்கம், வாயுலிங்கம், தேயுலிங்கம் மற்றும் ஸ்ரீ ஐயனார் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ ஆகாசலிங்கத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது பூர்ணா புஷ்கலா சமேத ஐயனார், அதுக்கு அடுத்தது ஸ்ரீ மாரியம்மன் தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம இந்த உள் பிராகாரம் வலம் வருவதை தொடர்வோம். மிகப்பெரிய திருக்கோவில் இது. நாயக்கர் காலத்து கட்டடக்கலையை போல சுற்று மண்டபங்கள் இருக்கு. இது திரு நாகவல்லி அம்மன் சன்னிதானம். மூர்த்தி, தீர்த்தம், தலம் இது மூன்றின் அடிப்படையில் இந்த திருக்கோவில் தில்லை சிதம்பரத்துக்கு இணையாக கருதப்படுகிறது. நம்ம தரிசனம் பண்ண தியாகராஜருடைய விமானம் இது. பாருங்க, திருக்கோவில் காண்டாமணி மிக சிறப்பான அமைப்பு. பிரதட்சணத்தை தொடரும்போது சுற்று மண்டபத்தில் தரிசனம் பண்றோம். ஸ்ரீ சத்யோஜாதலிங்கம், மேற்கு நோக்கிய சிவபெருமான். படைப்பு தொழில் அனைத்திற்கும் ஆரம்பம் சத்யோஜாதலிங்கம் தான். அடுத்ததாக பிராகாரத்தில் ஸ்ரீ விநாயகர் மற்றும் 63 நாயன்மார்களை மிக அழகாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். ஒவ்வொரு நாயன்மாருடைய குரு பூஜை விவரங்களும் பதிவு பண்ணியிருக்காங்க. சேக்கிழார் பெருமானால தான் நமக்கு இந்த சைவ சமய தொண்டர்கள் அடியார்களுடைய நாயன்மார்களுடைய விவரம் கிடைச்சிது.
நால்வரில் சுந்தரருடைய திருத்தொண்ட தொகை, அதிலிருந்து வந்த நம்பியாண்டார் நம்பியுடைய திருத்தொண்டர் திருவந்தாதியிலேருந்து சேக்கிழார் இந்த பெரிய புராணத்தை அருளினாரு. சிறப்பு என்னன்னா, தில்லை நடராஜர் தான் உலகெல்லாம் என்று அவருக்கு அடியெடுத்து கொடுத்தாரு. அடுத்ததாக சதுர்வேதலிங்கம் தரிசனம் பண்ணிக்கிறோம். ஸ்ரீ நாகராஜர் சிவபூஜை செய்தல், ஸ்ரீ விநாயகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்படியே தொடர்ந்தோன்னா ஜுரதேவர். இந்த ஜுரதேவர் சிவபெருமானுடைய அம்சம்தான். இவருக்கு மிளகு அரைத்து சார்த்தி வழிபட்டாக்கா உடல்ல உள்ள சகல நோய்களும் தீரும் அப்படிங்கிறது தீவிர நம்பிக்கை. பிராகாரத்தில் அடுத்து குரு தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆதி குரு ஞானகுரு தட்சிணாமூர்த்தி தான். தட்சிணாமூர்த்தி அருகில் சனகாதி முனிவர்கள் அமர்ந்திருக்கா மாதிரி திருக்காட்சி பார்க்குறோம். சிறப்பான தரிசனம். அப்படியே பிராகாரத்தை தொடரும்போது ஸ்ரீ வலம்புரி விநாயகர் சன்னிதானம். சிறப்பான தரிசனம். தொடரும்போது அப்படியே பக்கத்தில் இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் புன்னை மரத்தை பார்க்குறோம். புன்னாகவனம் அப்படின்னு தான் இந்த க்ஷேத்திரத்துக்கே பேர். இந்த புன்னை மரத்தின் அடியில்தான் சிவபெருமான் வைகாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு திருமாலுக்கு காட்சி அருளினதா தலபுராணம் சொல்கிறது. அடுத்ததாக நம்ம வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானம். மிகவும் அழகான முகப்பு சிற்பங்கள். வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்துக்கிறோம். தொடரும்போது நம்ம கோவிலுடைய மேற்கு பிராகாரத்தில் இருக்கோம். ஜுரதேவர் தரிசனம் பண்ணோம். அடுத்து அந்த சுற்றுப்புற மண்டபத்தில் ஸ்ரீ தத்த புருஷலிங்கம், அதுக்கடுத்து ஸ்ரீ அகோரலிங்கம், தொடரும்போது ஸ்ரீ வாமதேவலிங்கம் தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தபடியாக ஸ்ரீ நாகவல்லி நாகக்கன்னி சமேத ராகு பகவான் சன்னிதானம். இந்த நாகதோஷ பரிகார பூஜையெல்லாம் இந்த சன்னிதானத்தில் தான் நடக்கிறதா சொல்கிறாங்க. பாருங்க, நாகவல்லி நாகக்கன்னி சமேத ராகு பகவான். இங்க ராகு பகவானுடைய காயத்ரி மந்திரம் பதிவு பண்ணியிருக்காங்க. ராகு பகவானுடைய காயத்ரி ஸ்ரீ நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாது. நவகிரக ஸ்லோகம் ராகு பகவானுக்கு. அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியான லிங்கோத்பவ மூர்த்தியை சிறப்பாக தரிசனம் பண்ணிக்கிறோம். ஸ்ரீ ராகு பகவான் சன்னதிக்கு அப்புறம் மேற்கு புற சுற்று மண்டபத்தில் ஸ்ரீ சுந்தரலிங்கத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். ஸ்ரீ ஐவேலிநாதர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். ஐவேலிநாதர் திருவிடைமருதூர் மகாலிங்கத்தை குறிக்கிறது. அடுத்ததாக ஸ்ரீ மகாலட்சுமி சன்னிதானம் பாருங்க. கஜலட்சுமி ரொம்ப சிறப்பான அமைப்பு. அடுத்ததாக அந்த சுற்று மண்டபத்திலேயே நால்வர் சன்னிதானம் இருக்கு. திருமுறைகளை அருளிய திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம கோவிலுடைய வடக்கு பிராகாரம் கிட்ட வந்துட்டோம். இந்த பிராகாரம் சுற்றிலுமே நிறைய லிங்கங்கள் இருக்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்ததாக நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சன்னிதானமும் ஒரு லிங்கேஸ்வரர் தான். பாருங்க, ஸ்ரீ ஸ்வர்ணலிங்கத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். பார்வதி பரமேஸ்வரர் முகப்பு சிற்பம் ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்வர்ணலிங்கம் சிறப்பான தரிசனம். இப்போ நம்ம மூலவர் நாகநாதர் கோஷ்டத்தில் இருக்கிற ஸ்ரீ பிரம்மாவை தரிசனம் பண்ணிக்கிறோம்.
அடுத்ததாக ஸ்ரீ துர்கை சன்னிதானம். சிறப்பான அலங்காரத்தோட துர்காதேவியை தரிசனம் பண்ணிக்கிறோம். ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சன்னிதானம். சிறப்பு என்னன்னா சண்டிகேஸ்வரி தேவியோட ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் காட்சி தராரு. ஸ்ரீ சங்கரநாராயணரை தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவர் சன்னிதானத்து கர்ப்பகிரக விமானத்துக்கு விஸ்வகன்மிய விமானம் அப்படின்னு பேரு. அடுத்ததா நம்ம ஸ்ரீ காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த மண்டபம் பாருங்க, நாயக்கர் மஹால் மண்டப வடிவில் தான் கட்டிடக்கலை தெரிகிறது. ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சிறப்பான தரிசனம். இப்போ நம்ம வடக்கு பிராகார சுற்றுல இருக்கோம். இந்த திருக்கோவிலுடைய உள் பிராகாரத்தில் எல்லா சந்நிதிகளுடைய விமானத்தையும் தரிசனம் பண்ண முடியறது. ஸ்ரீ நாகவல்லி அம்மன் சன்னதி, அப்புறம் உற்சவர்களான ஸ்ரீ தியாகராஜர், ஸ்ரீ காட்சி கொடுத்த நாயனார், ஸ்ரீ சந்திரசேகரர், கல்யாண சுந்தரர் விமானங்களை தான் பார்க்குறோம். மூலவர் விமானம் ஸ்ரீ விஸ்வகன்மிய விமானம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கர்ப்பகிரக விமானம் சிறப்பான தரிசனம்.
இந்த திருத்தலம் நாகூரில் புன்னாகவனம், சந்திர தீர்த்தம், உருத்ர நதி, வெட்டாறு, சுப புண்ணிய மலை மற்றும் விஸ்வ கண்மிய விமானம் அப்படின்னு 6 மங்களங்கள் இருக்கிறதுனால இதை மகாதனம் அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க.
நம்ம இப்போ இந்த திருக்கோவிலுடைய உட்பிராகார சுற்று நிறைவு பெற்று மீண்டும் மூலவர் ஸ்ரீ நாகநாதரை தரிசனம் பண்ணிக்கிறோம். வலப்புறத்தில் ஒரு உற்சவ மண்டபம் பார்க்குறோம். இந்த மண்டபத்தில் ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ சனீஸ்வரர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சிறப்பான பூஜைகள் நடந்திருக்கு. அப்படியே தொடரும்போது நவ கிரகங்களையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். பழங்கால கோவில்களில் நவகிரகங்கள் சிவபெருமானை நோக்கி வணங்குற மாதிரி தான் அமைப்பு இருக்கும். இப்போ நம்ம இந்த உட்சுற்று நிறைவு பெற்று நாகநாத சுவாமியை மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு கொடிமரம் கிட்ட வரோம். இந்த கோவிலுடைய வெளி பிராகாரத்தை பிரதர்ஷனம் பண்ணுவோம்.
ஸ்ரீ நந்தி பகவானுடைய அஷ்டோத்தரம் மிக அழகாக எழுதி வச்சிருக்காங்க. இந்த நந்தியம் பெருமான் வாகனத்தை பார்க்கும்போது இந்த திருக்கோவிலில் பிரதோஷ வழிபாடு எவ்வளவு சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு தெரியறது. இந்த வெளிப்பிராகாரம் பிரதட்சணம் தொடரும்போது நாகராஜாவுடைய பிரம்மஹத்தி தோஷத்துக்கான காரணம் இந்த ஸ்தல வரலாற பார்க்கலாம். Sambubakthan அப்படின்னு ஒரு அந்தணர், தீவிர சிவபக்தர். அவரோட மகன் சிறு பிள்ளையா விளையாடின்னு இருக்கும்போது Nagaraja நாகராணியோட இருக்கிறத பார்த்த உடனே மிகவும் கோபமடைந்த Nagaraja அந்த குழந்தைய தீண்டி உயிர் பிரிந்து விடுகிறது. இதை ஞான திருஷ்டியால் அறிந்த Sambubakthan அந்த நாகராஜாக்கு, நீ உன்னுடைய வலிமை இழந்து அறிவு இழந்து அலைந்து திரிவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. இப்போ நம்ம பார்க்கறது இந்த திருக்கோவிலுடைய தெற்கு நுழைவு வாயில. நேர் எதிர்த்தாப்புல சந்திர தீர்த்தம். தெற்கு வாயில்ல தரிசனம் நுழையும் போது ஸ்ரீ வல்லப கணபதியை தரிசனம் பண்ணுற மாதிரி அமைப்பு. இப்போ நம்ம இந்த சந்திர தீர்த்தத்தை தரிசனம் பண்ணலாம். இது காசி கயைக்கு நிகரானது. இங்கே தர்ப்பணம் கொடுக்கறது மிகவும் சிறப்பு அப்படிங்கிறது ஐதீகம். மிகப்பெரிய திருக்குளம். Nagaraja தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்கு சம்புபத்தனிடம் பிரார்த்தனையிடும்போது அவர் நீ 1000 ஆண்டு அலைந்து திரிவாய், ஆனால் எப்போ நீ காஷ்யப மகரிஷிய உன்னுடைய தந்தைய காண்கிறாயோ அவர் உனக்கு இதுக்கான பரிகாரம் சொல்வாரு அப்படின்னு சொல்றாரு. பின்னர் Nagaraja வலிமை இழந்து அலைந்து திரியும் போது 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் காசியப்ப மகரிஷிய தரிசனம் பண்றாரு. அவர் உன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிறதுக்கு சிவபெருமானை தான் நீ பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதற்கான வழிமுறைகளை சொல்றாரு.
Nagaraja வும் Kashyapar உடைய அறிவுரைப்படி சிவராத்திரி அன்னைக்கு, மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்னைக்கு முதல் காலம் கும்பகோணம் வில்வவனத்தில் இருக்கிற நாகநாத சுவாமியை வழிபடுறாரு. இரண்டாம் காலம் திருநாகேஸ்வரத்தில் இருக்கிற நாகநாத சுவாமியை வழிபடுறாரு. மகா சிவராத்திரி அன்னைக்கு மூன்றாம் காலம் திருப்பாம்புரம் வன்னிவனத்தில் இருக்கிற சேஷபுரீஸ்வரராகிய நாகநாத சுவாமியை வழிபடுறாரு. மகா சிவராத்திரி நாலாம் காலம் புன்னைவனம் என்று சொல்லக்கூடிய இந்த நாகூர் நாகநாத சுவாமியை வழிபடும்போது சிவபெருமான் மனமிறங்கி அவருக்கு காட்சி கொடுத்த நாயனாரா அருள் புரியறாரு. Nagaraja வுடைய பிரம்மஹத்தி தோஷம் நிவாரணம் அடைந்து மீண்டும் Nagaraja வலிமை பெறுகிறாரு அப்படிங்கிறது ஸ்தல புராணம். இப்போ நம்ம இந்த வெளிப்பிராகார சுற்று மற்றும் நந்தவனத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். நம்ம கொடிமரம் கிட்ட வரப்போகிறோம். இது யாகசாலை. நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் எல்லா பரிகாரத்துக்கும் இந்த நாகநாத சுவாமியை வழிபடுவது மிகவும் சிறப்பு. இந்த வெளிப்பிராகார சுற்று நிறைவு பெற்று நம்ம மீண்டும் கொடிமரம் கிட்ட வந்துட்டோம். பாருங்க, நந்தியம் பெருமான் கிட்ட வந்து மீண்டும் நாகநாத சுவாமிய, ஸ்ரீ நாகவல்லி சமேத நாகநாத சுவாமிய மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஓம் நமச்சிவாய. SRIRAMAJAYAM.